அரசியல் சாசனத்தில் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சமத்துவத்தை பாதுகாப்பதற்காக என்ன செய்வேன் என்றால், அரசியல் சாசனத்தில் கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமானது அடிப்படை உரிமைகள். அதாவது அரசியல் சாசனம் என்ன சொல்கிறது என்ற ஒரு தெளிவான விழிப்புணர்வை முதலில் மக்களுக்கு எடுத்து சொல்வேன். மக்கள் புரிந்து கொண்டால்தான் இந்த அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய சமத்துவத்தை மக்களோடு நானும் சேர்ந்து தான் இதை வந்து பாதுகாக்க முடியும். குறிப்பாக மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரம் வானளவிய அதிகாரம். மக்கள்தான் அரசியல் சாசனம் என்ன சொல்லுகிறது என்பதை கிராமந்தோறும் இருக்கக்கூடிய படிப்பறிவு குறைவாக இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலிருந்து இந்த திட்டத்தை நாம் எடுத்து சொல்ல போகிறோம். அரசியல் சாசனத்தை. இந்த அரசியல் சாசனம் என்ன சொல்லுது? அதாவது எல்லா அதிகாரமும் மக்களிடம்தான் இருக்கிறது. மக்கள்தான் வாக்கு என்ற ஒரு பெரிய ஆயுதத்தின் மூலமாக வாக்கை செலுத்தி தனக்குள்ள அதிகாரத்தை தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபருக்கு கொடுத்து அந்த நபர் மூலம் ஒரு குழுவாக இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வதற்காக நியமிக்கக்கூடிய ஒரு வேலையாட்கள் தான். அத்தகைய அரசியல் என்று வரும்போது அவர்கள் பொதுமக்களுக்கான வேலையாட்கள் என்று என்பதை மறந்து இன்னைக்கு அரசியல் சாசனத்தை மக்கள் மத்தியிலிருந்து பிரிக்க பார்க்கிறார்கள். அதனால் முதலில் மக்கள் மத்தியில் அரசு பணியில் இருப்பவர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் அரசியல் அதாவது அரசியல்வாதிகள் என்று சொல்லக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளும் மக்களுக்கான வேலையாட்கள் தான். உயர் பதவியில் இருக்கக்கூடிய பிரதமர் உள்ளிட்டு இங்கே கீழே ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் வரையிலும் நமக்கான வேலையாட்கள் தான் என்று மக்கள் மத்தியில் எடுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்த போகிறேன். அதற்காக ஒரு பிரச்சார பயணத்தையே தொடங்க உள்ளேன். நாமக்கல் மாவட்டத்தில் குறிப்பாக விவசாயிகள் வந்து தங்கள் வயல்வெளிகளில் விளையக்கூடிய பொருட்களை சுமர்ந்து சுமந்து கொண்டு இன்னொரு இடத்துல கொண்டு போய் விற்பனை செய்வதற்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாமக்கல் பாராளுமன்ற வேட்பாளராக என்னை இந்த பகுதி மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட் தேர்ந்தெடுத்தால் அவர்களுக்கு நான் அந்தந்த வயல்வெளிகளில் இருக்கக்கூடிய விளையும் காய்கறிகளை அந்த இடத்திற்கே ஒரு வாகனத்தை, ஒரு கிராமத்துக்கென்று ஒரு வாகனத்தை அனுப்பி அந்த அவர்கள் விளைந்த பொருட்களை அரசே கொள்முதல் செய்து கொண்டு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யக்கூடிய ஒவ்வொரு கிராமங்களுக்கும் பொதுவாக ஒரு இடத்தை தேர்வு செய்து அங்கு விளைந்த பொருட்களை கொண்டு வந்து சேர்த்து அந்த பொருட்களை பொதுமக்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவில் ஒரு திட்டமாக வைத்து வைத்துள்ளேன். சர்க்கரை உற்பத்தி பண்ணுறாங்க. ஆனால் இதே சர்க்கரை ஆலையில் நாட்டு சர்க்கரை உற்பத்தி செய்வதற்கான திட்டத்தையும் நாங்கள் வடிவ செயல்படுத்துவதற்கான திட்டத்தையும் வடி வடிவமைச்சிருக்கோம். விவசாயிகள் இங்கே பார்க்கும்போது வெத்தலை, பாய் தயாரிக்கக்கூடிய கோரை, இதுபோல பல்வேறு விதமான விவசாயத்தை எளிமையாக அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்தே பெற்றுக்கொண்டு கொண்டு போய் பொதுமக்களிடம் விநியோகம் செய்யக்கூடிய ஒரு திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த உள்ளோம். இரண்டாவதாக இங்கே வந்து லாரி தொழில் பெரிய அளவில் இங்கே தான் இருக்குது. ஏன்னா இந்தியா முழுவதும் ஏற்றுமதி, அதாவது இந்தியா முழுவதும் பொருட்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்குறதும், அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து சேர்க்குறதும், அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை களைவதற்கும் ஒரு பெரிய திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். குறிப்பாக ஒரு வாகன ஓட்டுநர் இங்கிருந்து நம்மளுடைய இந்தியாவினுடைய இறுதி எல்லை வரையிலும் போயிட்டு திரும்பி வரும்போது அவர்களுக்கு பாதுகாப்போ அல்லது அந்த வாகனம், அதாவது லாரிக்கு ஓனர் இருக்கிறவர் உரிமையாளர், அந்த லாரி லாரிக்கு பாதுகாப்பு கூட குறைவாகத்தான் இருக்கிறது. அதே போல் லாரி ஓட்டிட்டு போயிட்டு வரக்கூடிய டிரைவர் மீண்டும் வந்து இங்கே வாடகையில் போய் மிச்சப்படுத்தினா இருக்காது. காரணம், வழியில் வழிப்போக்கர்கள் என்று ஆடியோக்கள் முதற்கொண்டு இவர்கள் வந்து இவர்களிடம் கொள்ளையடித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுப்பதற்கு ஒரு ஒவ்வொரு வாகனத்திலையும் சிசிடிவி கேமராவை பொருத்தி யாரும் லஞ்சம் வாங்காத மாதிரி இந்த வாகனத்திலிருந்து டிரைவர் ஓட்டுநர் போயிட்டு திரும்பி வரும்போது வரும் வரையிலும் பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வழிமுறை கொண்டு வரும்போது லாரி உரிமையாளர்களுக்கு மிச்சமாக லாபம் கிடைக்கும். அதே போல் இந்த டோல்கேட்டில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் பல்வேறு திட்டங்களை நாம் வைத்திருக்கிறோம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர்களும் வாகன ஓட்டி லாரி டிரைவர்களுக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு நான் முன்னெடுப்பேன். தொடர்ந்து இங்கு வந்து முட்டை அதிகமாக உற்பத்தி ஆகிறது. இந்த முட்டை உற்பத்தியும் பார்த்தீங்கன்னா முட்டை உற்பத்தி ஆகுது, தேக்கம் ஏற்பட்டால் அப்போ அது வந்து கெட்டு போகிறதோ அல்லது தொகையில் வந்து உற்பத்தியினுடைய விலைவாசியிலிருந்து குறைந்து போகிறதோ இதெல்லாமே இருக்குது. அப்போ இதை வந்து தவிர்ப்பதற்கு முட்டை உடனே உடனடியாக மதிப்பு கூட்டும் பொருளாக மாற்றுவதற்கு, அதாவது ஒரு சாக்லேட்டாக, உதாரணத்தை சொல்கிறேன், இது போல் வேறு வேறு பொருட்களாக மாற்றுவதற்கு பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஒரு திட்டத்தை நாங்கள் கையில் வைத்திருக்கிறோம். ஆக விவசாயிகள் வந்து தாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை தாங்களே விலை நிர்ணயம் செய்து கொள்ளக்கூடிய அந்த விலை நிர்ணயம் செய்து கொண்டு, அதாவது விலை விவசாயி உற்பத்தி செய்த பொருட்களை அவர்களுடைய வயலில் எடுத்து வச்சிருந்தா வண்டி அங்கே போகும், ஏற்றிட்டு வந்துடும். அன்றைய தினம் என்ன விலையோ அந்த விலையை அந்த விவசாயிக்கு வங்கி கணக்கில் செலுத்திடுவோம். பொதுமக்களுக்கும் விவசாயிகிட்டிருந்து வாங்கினதிலிருந்து இடைத்தரகர்கள் ஏதும் இல்லாமல் நேரடியாக பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் இந்த காய்கறிகள் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு நாங்கள் திட்டம் வகுத்திருக்கிறோம். இந்த பா பாராளுமன்ற தொகுதிக்கு நிதி ஒதுக்கினால் அந்த நிதியை என்னுடைய சொந்த செலவுக்கு ஒரு ரூபாய் கூட பயன்படுத்தாமல் வந்த முழு தொகையையும் யா ஒ ஒட்டு மொத்தமாக ஆறு தொகுதிக்கும் பிரித்து ஒவ்வொரு தொகுதிக்கும் சமமாக பங்கிட்டு அடிப்படை தேவைகள் என்னவோ, முதல் முதல் முதலாக அவசர அடிப்படை தேவைகள் என்னவோ அந்த தேவைகளை நான் பூர்த்தி செய்வதற்கு, அப்படி பூர்த்தி செய்யும் போது என்னென்ன தேவைகளை பூர்த்தி செய்தேன், எவ்வளவு நிதி வந்தது என்று வெளிப்படையாக பொதுமக்கள் மத்தியில் சமூக வலைதளங்கள்லையும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அந்தந்த கிராமங்கள் தோறும் கூட இந்த வந்து ஒரு டிஸ்பிளேவில் பிரதிபலிக்கக்கூடிய வகையில் அதை நாங்கள் வந்து கணினி வாயிலாகவும் வெளிப்படுத்துவதற்கு நாங்கள் வெளிப்படைத்தன்மையோடு தயாராக இருக்கிறோம். வாக்களிப்பீர். என்னுடைய சின்னம் விசில் சின்னம் ஐந்தாவது சின்னமாக இருக்கிறது. நாமக்கல் நாடாளுமன்ற பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அத்தனை பேரும் எனக்கு வாக்களித்தால் உறுதியாக உங்களுக்கான ஆகச்சிறந்த ஒரு வேலைக்காரராக பணியாற்ற தயாராக இருக்கிறேன்.